அண்ட் இன்னொரு விஷயம், என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு நாலு குழந்தைங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு. ஆஹ் இறைவன் எனக்காக இறைவன் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆஹ் என்னோட உடம்பு உடம்புல வலிமை தரணும் கடவுள். என்னோட எனக்கு பூர்ண நிவாரணம் கிடைக்கணும். ஏன்னா நாலு குழந்தைங்களும் நான் தான் பாத்துக்கணும். எனக்கு கொஞ்சம் நடக்க முடியல. And hip back pain, hip pain, spine பெயின்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆஹ் இருந்தாலும் நான் தான் வேலை பண்றேங்க. அவங்க குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு சாப்பாடு செய்யறது எல்லாமே அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மேலும் எனக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு இது கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பா இன்னும் அவங்கள பாத்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இதா இருக்கும்.
Praise the Lord.
எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இவ்வளவு பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செஞ்ச கடவுள் உங்களை நடத்துவார் இல்லையா? எவ்வளவு அற்புதம் நடத்திருக்கிறார் இல்லையா?
கண்டிப்பா.
என்ன இறை வார்த்தை சொன்னீங்க நீங்க அந்த டெலிவரி?
பிலிப்பியன்ஸ் ஃபோர் நைன்டீன் ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு எம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்காக நன்றி. ஆனா நான் குழந்தை வெளியில வர வரைக்கும் நான் ஜீசஸ் ஜீசஸ்னே தான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் பேரை தவிர வேற எந்த பேரும் வாயில வரல. அம்மான்னு கத்துவாங்க, நான் ஜீசஸ்னு தான் கத்துவேன்.
மண்ணிலும் விண்ணிலும் மண்ணிலும் விண்ணிலும் இயேசு எனும் நாமத்தை தவிர மேலான நாமம் இல்லை. அதோட பெரிய நாமம் இல்லை இல்லையா? முடவனை நடக்கச் செய்த நாமம், இறந்தவனை உயிர் பெறச் செய்த உயிர் பெறச் செய்த நாமம். அப்ப அந்த நாமம் உங்களை இவ்வளவு தூரம் அ- அதிசயமா அந்த இடத்துல இருந்த எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி எல்லாத்தையும் ஆஹ், எல்லாத்தையும் ஒரு உங்களுக்கு சாதகமாக கடவுள் இந்த நாட்களை மாற்றி இருக்காங்க. நீங்க எது எப்படி நடக்கணும்னு நீங்க விரும்புனீங்களோ, இறை வார்த்தை சொல்லுது இல்லையா, உன் உள்ளத்தின் ஏக்கத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படி நீங்க என்ன விரும்புனீங்களோ அதை கடவுள் இந்த நாட்களை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவரோட பிள்ளையாக உங்களுக்கு தந்திருக்கிறார் இல்லையா?
Thanks to God. ஆமா.
எனக்கு வலுவூட்டுகிற இயேசு கிறிஸ்துவின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இது வந்து அவரோட வார்த்தை. அப்போ அவருடைய துணையை கொண்டு உங்களால் எதையும் செய்ய அவர் உங்களுக்கு ஆற்றல் தந்திருக்கிறாரு, அவங்கள பலப்படுத்தியிருக்கிறார். இந்த நாட்களில், இந்த நேரத்துல இந்த அற்புதத்தை, இந்த ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செஞ்சு உங்களை இவ்வளவு இந்த நாட்கள்ல இவ்வளவு அழகா பாதுகாத்திருக்க அந்த கடவுளுக்கு கரங்களை தட்டி இந்த நேரத்துல மகிமைப்படுத்துவோம்.
ஒரு செகண்ட்.
ஆ, பிரைஸ் லார்ட் பிரதர்.
சிஸ்டர், உங்களுக்கு என்ன நார்மல் டெலிவரியா சிசேரியனா?
நார்மல் தான் கில்பர்ட் பிரதர் எனக்கு.
அப்புறம் ஏன் பேக் பேக் பெயின்லாம் கஷ்டப்படுறீங்க?
ஆஹ் இது எனக்கு பேக் டு பேக் ப்ரெக்னன்சினால ரொம்ப ஆஹ் இதா இருக்கு. அண்ட் then அந்த டைம்ல எனக்கு வந்து அஹ் எந்த ஒரு பெயின் இது கில்லரும் கொடுக்கல. ஸோ அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே.
இது ஆக்சுவலா ஏழு நாள் தான் ஆகுது நான் டெலிவர் பண்ணி.
ஓகே சிஸ்டர், அதெல்லாம் இருக்கட்டும். இன்ஜெக்ஷன் கொடுக்கல, டாக்டர்ஸ் இது பண்ணல, அது பண்ணல, பேக் டு பேக் டெலிவரி அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க சிஸ்டர். ஜீசஸ் நினைச்சு ஜீசஸ்குள்ள இருக்கும்போது இதெல்லாம் கிளியர் ஆகும். ஓகேங்களா?
கண்டிப்பா.
இப்போ இப்போ ஸ்பைனல் கார்டு பெயின் இருக்கா?
அஹ் எனக்கு எ- எலும்பு நடக்கக்குள்ளதான் அது பெயினா இருக்கு.
ஓகே, எழுந்து நடக்கும்போது எங்கெங்கெல்லாம் வலிக்குது?
ஆக்சுவலா அந்த ஆம், இந்த லோவர் பேக் அதுதான் அதிகமான பெயின் இருக்கு. அண்ட் கால் நடக்கும்போது அது வந்து அந்த கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. பட் எனக்கு என்ன கில்பர்ட் பிரதர், வீட்ல எல்லாருமே சொல்றாங்க, இங்க பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க ரெஸ்ட் எடுங்க, இப்ப எதுவுமே நடக்க கூடாதுன்னு.
Okay sister.
பட் நான் படுத்து படுத்தே இருந்தேன்னா நாலு பேரையும் பாக்குறதுக்கு யாரும்
Sister sister okay okay சரி, don't focus on your problem, ஓகேங்களா?
Okay.
Don't focus on your problem, focus on Jesus, focus on his promise.
கண்டிப்பா.
பைபிள் என்ன சொல்லுது? எனக்கு வலுவூட்டுவன் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எஸ், நார்மலாக நார்மல் டெலிவரி ஆனால் ஓகே, சர்டன் பீரியட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் ஜீசஸ்குள்ளே இருக்கும்போது it can strengthen in one second, ஓகேங்களா?
புரியுது brother.
Close your eyes, look at Jesus on the cross. We'll pray for you. Yeah, Kalvari சிலுவையில் இருக்கிற ஜீசஸை பாருங்க. இதோ அவருடைய ஒவ்வொரு அவர் உடம்புல அடிபடாத இடமே கிடையாது.
ம்.
ஓகே, அவர் பட்ட அவ்வளோ காயமும் நம்முடைய நோய்களை குணப்படுத்துவதற்கு, நம்முடைய பாவத்தை நீக்குவதற்கு, நம்முடைய நம்மளுக்கு வந்து சாபத்தை நீக்கிறதுக்கு தான். Just look at him. I will pray for you. ஆண்டவரே, இந்த வலிகளுக்கு காரணமாக இருக்கிற எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் விட்டு போகட்டும்.
Okay, brother.
I rebuke every spirit of infirmity to leave her right now in the name of Jesus. இதோ டாக்டர்ஸும் மக்களும் சொன்ன இதோ இந்த எதிர்மறையான வார்த்தைகள், ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னா இந்த நேரத்தில் வேலை செய்யக்கூடாது. அப்பா, உலகபூர்வமாக எல்லாம் சரியாக இருக்கலாம், ஆனால் உம்மை விசுவசிப்பவர்கள் ஓடுவர், களைப்படையார். இதோ புது ஆற்றல் பெற்று கழுகு கழுகுகள் போல சிறகடித்து பட பறப்பர் என்று வேத வசனத்திலே படிக்கிறோம். In the mighty name of Jesus, I send that word into this sister's body. Let each and every body parts be strengthened right now in the mighty name of Jesus. I rebuke that spirit of pain. I rebuke that spirit of self-pity in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. ஆண்டவரே, இந்த சகோதரி உடலை நீர் கிரியை செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி. இதோ உடலில் ஒவ்வொரு வலியும் வெளியேறுவதற்காக நன்றி. I speak to the spinal cord right, right now in the name of Jesus. Let the spinal cord, uh, spinal cord be strengthened right now in the name of Jesus. தனக்கு யாரும் இல்லையே என்ற அந்த எண்ணத்தை கொண்டு வருகிற அந்த தீய சக்தியை இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். <clears throat> I rebuke that spirit in the name of Jesus. Leave her right now. Jesus, you are enough என்ற ஒரு மனநிலை இந்த சகோதரிக்கு நீர் கொடுக்குமாறு ஜெபிக்கிறேன். Thank you, my Lord. நன்றி இயேசுவே, நன்றி. In Jesus mighty name, amen. Sister, எந்திரிச்சு வாக் பண்ணி பாருங்க. <clears throat>
ஐயோ brother, thanks to God, thanks to God. எனக்கு எலும்பி நடந்து மட்டும் நான் உட்கார்ந்து கூட எழுந்திரிச்சிட்டேன். எனக்கு எந்த I don't feel any pain.
Praise the Lord. Glory to Jesus. You will
Even even also I, I don't feel any more pain.
Okay sister, இப்படிப்பட்ட ஒரு கடவுளை கையில வச்சுட்டு எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு?
Thanks to God.
ஓகேங்களா? நான் ஒன்று சொல்லட்டுமா சிஸ்டர்? என் ஒய்ஃப் சிசேரியன் முடிஞ்சு மூணு நாள்ல குழந்தைங்கள அவளே பார்த்துக்கிட்டான். ஓகே.
ஐயோ, எனக்கு நம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சுத்தமா பெயினே இல்லாம போயிடுச்சு.
ஆண்டவருக்கு நன்றி. Thanks மட்டும் thanks சொல்லிட்டே இருங்க. எனக்கு வலுவூட்டுறேன் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டுன்னு சொல்லுங்க sister.
Thanks to God.
You will get strength and every parts of your body will be strength.
Thanks, thanks a lot.
ஓகேங்களா?
Okay, okay, bro. Thanks a lot.
Okay sister, God bless you.
Thanks. நான் இன்னும் Check பண்ணிட்டு இருக்கேன்.
Good.
ரொம்ப இதா மிராக்கிளா இருக்கு. Thanks, thanks a lot.
நீ நல்லா செக் பண்ணுங்க சிஸ்டர் ஒரு முறை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thanks, thanks to God.
I wait for you.
Thanks to brother.
Check check full body.
Yeah, I'm doing it. I, I can even literally sit and get up. I- எனக்கு சுத்தமா முன்னெல்லாம் உட்கார்ந்து எழும்புறதுக்கு I need a support, but I don't need anymore. Thanks, thanks to brother. Thanks to God. Thanks a lot.
Yeah, Jesus is there. He is your backbone, sister. Okay.
கண்டிப்பா brother, கண்டிப்பா. Thank you so much.
Okay. God bless you, sister. <clears throat>